வாய் இணைத்திருந்தேனோ.
வாயில்லை.
அங்கே சொல்ல தொல்லை அது சந்ததிக்கு இல்லாத பாவம்.
சிவகாமியானவள் யோசிக்கிறாள்.
என்ன யோசிக்கிறாள்?
ஆதி பகவானே, எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டுமென்று
ஆண்டவா, எல்லாவித செல்வங்களும் இருந்த போது எனக்கு குழந்தை இல்லை என்று சொல்லி
பகவானை நினைத்து வந்த பகவானுடைய அருளால் சிவகாமியானவள் 10 மாதம் திகழ்ந்து அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
அருளாலே அவங்க பெற்றெடுத்த குழந்தைக்கு பெயர் வைக்க வேண்டும் என்று சொல்லி திருக்கண்ட நட்டுவன் என்று சொல்லி வேர்நாமத்தை சூட்டி
திருநீலகண்ட நட்டுவன் என்ற பேர்நாமத்தை சூட்டி
நாள் ஒரு வண்ணமும் பொழுது ஒரு மேனி வளர்த்து வருகின்றாள்.
சரி.
அவருக்கு பெயரிட்டு வளர்த்து வருகின்றார்கள்.
சரி.
7 வயதை அடைகிறான்.
அவையா.
குருகுலத்துக்கு அனுப்புகின்றாள்.
சரி.
ஆனால் கல்வியில நாட்டமில்லை.
அவருடைய குலத்தொழிலை படித்து வருகின்றான்.
மத்தளம் கொட்டுவதில் ஆர்வம் கொண்டார். இறந்து விட்டால் அதனாலே மோட்சமே.
இறந்து விட்டால் அதனாலே மோட்சமே. இறந்து விட்டால் அதனாலே மோட்சமே.
மீண்டும் சிவகாமியானவள் பகவானை நினைத்து வருந்த பகவானுடைய அருளால் 10 மாதம் தீர்ந்து அழகான ஒரு பெண் குழந்தையை பெற்றாள்.
சரி சரி. அமையா.
பிறந்தது பெண் குழந்தை.
பிறந்த குழந்தைக்கு பெயர் வைக்க வேண்டும் என்று சொல்லி சரி சரி.
பேரானந்தம் கொண்டாள். பெற்ற நிலை பெற்ற நிலை பெண் பிள்ளைதான்.
பெண் பிள்ளைதான்.
ஏ பேதை சிவகாமி தாசி.
பெற்ற நாளே பெற்ற நாளே பெண் பிள்ளைதான்.
ஏ பெண் பிள்ளைதான்.
பேதை சிவ காமிதாசி.
உற்றார்கள் உற்றார்கள் உரன்முறையார்.
உற்றார்கள் உரன்முனையார்.
ஏ ஒன்றொடி மார் மனமகிழ.
உற்றார்கள் உரன்முறையார்.
ஆமையா உரன்முறையார்.
உரமுறையார்
ஒன்றொடிமார் மணமகிழ.
சித்திரம் போல் சித்திரம் போல் பெற்றெடுத்த
சித்திரம்போல் பெற்றெடுத்த
அந்த சிவகாமி மகள் தனக்கு.
சித்திரம்போல் சித்திரம்போல் பெற்றெடுத்த சிவகாமி மகள் தனக்கு.
பெற்றெடுத்த மகனுக்கு
அந்த குழந்தைக்கு சிவகாமிக்கு பிறந்த மகள் லட்சுமி என்ற பேர்நாமத்தை சூட்டி
சரி. லட்சுமி கடாட்சியமாக இருந்தபடியால் லட்சுமி என்று சொல்லி வேர்நாமத்தை சூட்டி ஆமாக்கா.
அருமை பெருமையாக வளர்த்து வருகிறாள். 7 வயதை அடைகிறாள்.
சரி.
குருகுலத்துக்கு அனுப்புறாங்க.
குருகுலத்துக்கு அனுப்பினாலும்
வேண்டிய பொன்பணிகள் எல்லாம் அலங்கரித்தார்கள்.
சரி சரி.
எப்படி எப்படி பாருங்கள்.
எப்படி எப்படி அம்மா?
காலுக்கு வீரதண்டை கைக்கோ நல்ல கடையமிட்ட தோளுக்கு முறுக்கு வளை துடிகீடைக்கு வளையல் வச்சோம்.
கால்களுக்கு முறுக்கு வளை, கால்களுக்கு முறுக்கு கைகளுக்கு வளையலிட்டார்.
வீரதண்டை
வளையலிட்டார்.
வளையலிட்டார்.
பாடகோ சிலம்புதண்டை பட்டரஞ்ஞான் நெற்றி பிறை, உச்சி பிறை கண்மலரோ உகந்த சரப்பணிகள் மின்ன.
பாடகோ சிலம்புதண்டை நெற்றி பிறை உச்சி பிறை, நெற்றி பிறை உச்சி பிறை உகந்த நல்ல ஆபரணம்.
போடு, போடு. சபாஸ்.
சிறப்பு.
வைடம் வைடூரியம் கோமேதகம் புஷ்பராகம்.
ஆமா.